முச்சங்கங்கூட்டி முதுபுலவர் தமைக்கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைத்த பெருமாட்டி வட்டிக் கணக்கே வாழ்வென்றமைந்த செட்டி மகனுக்கும் சீர்கொடுத்த சீமாட்டி தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே உன்னைத் தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா. என்னை கரையேற்று ஏழை வணங்குகிறேன். மலையளவு நெஞ்சுறுதி வானளவு சொற்பெருக்கு கடலளவு கற்பனைகள் கனிந்துருகும் கவிக்கனிகள் இவை தலையாய் ஏற்றமுட்டு இளந்தலைகள் வாழ்த்தொலிக்க அவை தலைமை ஏற்றிருக்கும் அன்புமிகும் என் தோழா. கூட்டத்தை கூட்டுவதில் கூட்டியதோர் கூட்டத்தில் நாட்டத்தை நாட்டுவதில் நற்கலைஞன் நீ இல்லையோ? அந்த சிரிப்பளவோ ஆளையெல்லாம் கூட்டி வரும் அந்த சிறுமீசை அப்படியே சிறைப்படுத்தும். சந்திரனை போல தகதகவென்று ஒளிரும் அந்த வழுக்கையில்தான் அரசியல் உருவாகும். எந்த துயரினிலும் இதயம் கலங்காதோய். முந்து தமிழ் தோழா, முனைமழுங்கா எழுத்தாளர் திருவாரூர் தேரினையே சீராக்கி ஓடவிட்டு பல்கும் மழைத்துளியை பரிசாக பெற்றவனே. கருணாநிதி தலைவா, கவிதை வணக்கம் இது. போட்ட கணக்கில் ஒரு புள்ளி தவறாமல் கூட்டிக் கழித்து குறையாய் பொருள் வளர்க்கும் நாட்டுக்கோட்டை மரபில் நானும் பிறந்தவன்தான். ஆனாலும் என் கணக்கோ அத்தனையும் தவறாகும். கூட்டுகின்ற நேரத்தில் கழிப்பேன், குறையென்று கழிக்கின்ற நண்பர்களை கூட்டுவேன், கற்பனை பெருக்குவேன், அத்தனையும் பிழையென்று துடைப்பத்தால் பெருக்குவேன். ஏதேதோ பெரும்பெரிய திட்டங்கள் வகுப்பேன், வகுத்ததெல்லாம் வடிகட்டி பார்த்த பின்பு சிரிப்பேன். அடடா, நானும் தெய்வத்தின் கைபொம்மை. அன்றொரு நாள் எந்தன் அப்பனோடும் என் அன்னை ஒன்றாமல் சற்றே ஒதுங்கி கிடந்திருந்தால் என் பாடும் இல்லை, என்னால் பிறர் படைத்த துன்பங்களும் இல்லை. சுகமாய் அவர் கண்ட கூட்டலினால் என்னை இங்கே கூட்டி வந்து விட்டு விட்டார். கூட்டி வந்து விட்ட குறைமதியை என் தோழர் மேடையிலே கூட்டி விளையாட விட்டு விட்டார். எத்தனையும் கூட்டி ஐந்தொகை போட்டு பார்த்தால் இத்தனையும் வாழ்வில் எது மிச்சம்? என் அன்னை தந்த தமிழின்றி சாரம் எதுவும் இல்லை. போனால் போகட்டும் போடா, இறந்து விட்டால் நான் யாரோ நீ யாரோ. நல்ல பொழுதையெல்லாம் அழுதே கழிக்காமல் ஆடித்தான் பார்க்கின்றேன். கொத்தும் இதழழகும் கொஞ்சும் இடையழகும் சேலம் விழியழகும் சேர்த்து பிறந்திருக்கும் கோல கிளிமொழிகள் கூட்டத்தை கூட்டுகின்றேன். கையில் மதுக்கிண்ணம் கன்னி இளங்கண்ணம் காதலுக்கே தோன்றினான் கவிஞனெனும் வண்ணம். இரவை பகலாக்கி இன்பத்தை கூட்டுகின்றேன். அரசியலை பேசி ஆத்ம சிறகுகளை உரசி கொதிக்க வைத்த உற்பாதம் தீர்த்து விட்டேன். உடைந்துவிட்ட கண்ணாடி ஒரு முகத்தை காட்டாது, ஒடிந்துவிட்ட மரக்கிளையை ஒட்ட வைத்தால் கூடாது. காலம் சிறிதென கனவுகளோ பல கோடி. காதல் ரசத்தினிலே கனிய கவிபாடி கனவில் மிதக்கின்றேன் கற்பனை நீராடி.
எண்ணி வந்த எண்ணம் எல்லாம் முடிந்ததென்று கிண்ணம் உடைந்ததால் என் கிறுக்கும் முடிந்துவிடும். பிறப்பில் கிடைக்காத பெரும்பெரும் வாழ்த்தொளியும் இறப்பில் கிடைக்காதோ என் கவிக்கு திறமை இல்லையோ. அண்ணனுக்கு பின்னால் அழுது வந்த கூட்டமெல்லாம் கண்ணனுக்கு பின்னாலும் கதறு வர மாட்டாதோ. வாழ்ந்த நாள் வாழ்ந்தான் வாழத் தெரியாமல், மாண்ட நாள் மாண்டான் மானிடத்தின் நெஞ்சத்தை ஆண்ட நாள் ஆண்டான். ஆண்டவனின் கட்டளையை தோள் மீதில் ஏற்று தொடர்ந்தான் நெடும்பயணம். என்பாரும் பாவி எவ்வளவோ பொருள் சேர்த்தான் எல்லாமே தொலைத்தான் எம்மை கதற விட்டு போயினன் என்று புலம்பி எழும் பிள்ளைகளும் கூட்டத்தில் சேர்ந்து வரும். குழப்பம் முடிந்ததென நிம்மதி செல்லோர் நெஞ்சு பிறந்திருக்கும். ஏடா அவலம் என்ன இது ஒப்பாரி என்பீரோ சொல்வேன். எல்லாம் மனக்கணக்கு. கூட்டலென என்பால் குறித்து கொடுத்தவுடன் கூட்டித்தான் பார்த்தேன் குடைந்து கணக்கெடுத்தேன். முடிவைத்தான் பாட முந்திற்றே இல்லாமல் வாழ்வை நான் பாட வார்த்தை கிடைக்கவில்லை.